ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பார்வதி தேவி வாங்கி கொடுத்த நஷ்டீடு. கைலைமலை சிவபெருமானிடம் பார்வதி தேவியின் விண்ணப்பம் இதுதான். சுவாமி, பூலோகத்தில் எனக்கு ஒரு இளம்பக்தை சம்பூர்ணம் என்ற பெயர். அவரின் கணவர் மாரி கிரானைட் கம்பெனியில் வேலை செய்யும் போது கிரானைட் கற்களை தூக்கும் கிரேன் அறுந்து விழுந்து அதனடியில் சிக்கி இறந்து போய்விட்டான். சம்பூர்ணத்திற்கு வயிற்றில் ஒரு குழந்தை, கையில் ஒரு குழந்தை. என் பக்தை கதறி அழுகிறாள் சாமி. நான் என்ன செய்ய வேண்டும் தேவி? அவனை உயிர்ப்பித்து தர வேண்டுமா? அது முடியாதே என சிவபெருமான் கூறினார். உயிர்ப்பித்து தர வேண்டாம் சுவாமி, அது கூடாது என்றும் எனக்கு தெரியும். அந்த கம்பெனிக்காரர்களிடமிருந்து உரிய நஷ்டீடாவது அவளுக்கு பெற்று தர வேண்டும். அப்படி நஷ்டீடு வாங்கி தந்தால் அது அவள் குழந்தைகளை வளர்க்க உதவும். அவளுக்கு நஷ்டீடு பெற்றுத்தர நான் பூலோகம் செல்ல தங்கள் அனுமதி வேண்டும் என்றாள் பார்வதி தேவி. சரி, பூலோகம் சென்று வர அனுமதி கொடுக்கிறேன். எப்படி நஷ்டீடு பெற்று தருவாய்? யாரிடமிருந்து அந்த நஷ்டீடு பெற்று தருவாய்? அதற்கு என்ன உபாயம் கையில் வைத்திருக்கிறாய் என கேட்டார். அனைத்தும் உணர்ந்த தாங்கள் தான் அதற்கு உதவ வேண்டும் சுவாமி. நான் யாரை போய் பார்க்க வேண்டும் என்று தாங்கள் தான் சொல்ல வேண்டும் என்றார். அப்படி கேள், அந்த கம்பெனிக்கு சேர்மன் என்று ஒருவர் இருப்பார். அவர்தான் உன்னுடைய பக்தைக்கு நஷ்டீடு கொடுக்க வேண்டும். அவரை தான் நீ போய் பார்க்க வேண்டும். இப்போது இந்த கம்பெனியின் சேர்மன் தினேஷ் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். சமீபத்தில் அவரின் தந்தை, அதாவது முந்தைய சேர்மன் இறந்து போக இந்த தினேஷுக்கு சேர்மன் பதவி கிடைத்திருக்கிறது. தினேஷுக்கு உடன் பிறந்த ஒரே தங்கை உண்டு. ஆனால் அந்த தங்கையுடன் சொத்து பிரிப்பதில் தகராறு இன்னும் தீர்ந்தபாடில்லை. இந்த ஒரு விஷயம் போதும் சுவாமி, பூலோகம் சென்று மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். போய்வா தேவி, வெற்றியுடன் வா என்றும் கூறினார். ஆசீர்வாதங்கள் சுவாமி என கூறிவிட்டு சென்றார். அனுமதியும் ஆசீர்வாதமும் கிடைக்க பார்வதி தேவி பூலோகம் புறப்பட்டாள். பூலோகத்தில் அந்த பக்தை சம்பூர்ணம் எங்கு இருக்கிறார் என்று பார்வதி தேவி விசாரித்த போது அவள் தொழிலாளர்களின் யூனியன் ஆபீஸில் இருப்பதாக சொன்னார்கள். அங்கு வந்து சேர்ந்தாள் பார்வதி. அந்த கிரானைட் தொழிற்சாலையின் பிரதான வாயிலுக்கு எதிர் வரிசையில் ஒரு ஓலை குடிசையில் இருந்தது அந்த யூனியன் ஆபீஸ். யூனியன் லீடர் 70 வயது இருக்கும். வாசலில் வந்து நின்ற தேவியை விசாரித்துவிட்டு உள்ளே கூட்டிக் கொண்டு போனார். நடுக்கூடத்தில் தலைவிரி கோலமாய் அழுது கொண்டிருந்தாள் கர்ப்பிணி சம்பூர்ணம். ஒரு வயது குழந்தை பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அதுவும் அழுது கொண்டிருந்தது. பிள்ளைத்தாச்சி பொண்ணு, இப்படி அழக்கூடாது, அப்புறம் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இந்த குழந்தை அனாதையாக ஆகிவிடும். கூட்டத்தில் இருந்த பெண்கள் அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார்கள். தேவியை பார்த்ததும் பேசுவதை நிறுத்தி அந்த பெண்கள், பாரு, உன்னை பார்க்க உன்னோட சொந்தக்காரங்க வந்திருக்காங்க என்று தேவியை அந்த சம்பூர்ணம் முன் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அழுகையை நிறுத்திய அந்த சம்பூர்ணம் யார் தன்னை தேடி வந்திருக்கிறது என்று பார்த்தாள். தேவி அவளிடம், என்னை தெரியாதா? நான் தான் கைலைமலை அக்கா, நீ கூப்பிட்டேன்னு வந்தேன் என்றாள். திரு திரு என முழித்தாள் சம்பூர்ணம். தேவி ஏதோ சமிஜை செய்தாள். வந்திருப்பது யார் என்று புரிந்து கொண்ட சம்பூர்ணத்திற்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை, நம்பவும் முடியவில்லை. கவலைப்படாதே, கம்பெனிக்காரங்கள்ட்ட பேசி உனக்கு நஷ்டீடு வாங்கி தரேன் என்று தேவி சொல்ல ஆச்சரியத்தின் பிடியில் இருந்து விலகாத அந்த பெண்ணுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. யூனியன் லீடர் தேவியை ஏற இறங்க பார்த்தார்கள்.
பார்ப்பதற்கு அழகாய் ரொம்ப படித்த பெரிய இடத்து பெண் போல இருக்கிறதே என நினைத்தார். சம்பூர்ணத்திற்கு இப்படி ஒரு உறவுக்காரியா என நினைத்தார்கள். யூனியன் ஆபீஸ் சுவரில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த மார்க்ஸ், லெனின் படங்களை பார்த்த தேவி, இவங்கெல்லாம் கடவுள்களா, என்ன பெயர் என கேட்டாள். ரொம்ப படித்த பெண் மாதிரி இருக்கிறது, ஆனால் இந்த பெண்ணுக்கு மார்க்ஸ், லெனின் பற்றி தெரியாமல் இருக்கிறது என நினைத்தார் யூனியன் லீடர். இவங்க வெளிநாட்டுக்காரங்க என்றார் அவர். அந்த நாட்டில் கடவுளா என பார்வதி தேவி கேட்க ஆமாம் என்று சொல்லி வைத்தார் அவர். யூனியன் ஆபீஸை விட்டு கீழே இறங்கிய தேவி, நான் கம்பெனியோட சேர்மனை பார்க்கணும், எங்கே இருப்பாரு என்றாள். அதோ பாருங்க, 10வது மாடி, அங்கே தான் அவர் ரூமு என கையை தூக்கி காண்பித்தார் அவர். தேவி நிமிர்ந்து அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தை பார்த்தாள். நடக்க ஆரம்பித்தாள் தேவி. உடன் அவரும் நடந்தார். அங்கே உள்ள விடமாட்டாங்க என்றார் அவர். தேவி ஒரு சிறு புன்னையுடன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றாள். தேவியின் நடத்தை, பேச்சு பிடிபடாமல் இருந்தது அவருக்கு. செத்துப்போன மாரிக்கு நஷ்டீடு பெற்றுத்தர ஏற்கனவே முயற்சி செய்து பார்த்து முடியாமல் விட்டுவிட்டார் அவர். மாரி ஒரு கான்ட்ராக்டர் பணியாளன் என்பதால் நஷ்டீடு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். தன்னால் முடியாததை இந்த பெண் வாங்கி கொடுத்தால் நல்லதுதான் என்று நினைத்தார் அவர். அப்படி ஒரு கான்ட்ராக்ட் பணியாளர்களுக்கு நஷ்டீடு பெற்று தந்தால் தனக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்றும் வரப்போகும் யூனியன் தேர்தலில் மீண்டும் தான் வெற்றி பெற இது உதவும் என்றும் அவர் கணக்கு போட்டார். அதனால் தனக்கு தெரிந்த சில விஷயங்களை கைலைமலை அக்காவிடம் சொன்னாள். அது அவள் நஷ்டஈடு பெற்றுத்தர உபயோகமாய் இருக்கும் என்று முடிவு செய்தார் அவர். இன்னைக்கு கம்பெனியோட போர்டு மீட்டிங். இந்த கிராண்ட் கம்பெனியோட முதலாளி, அதாவது சேர்மேன் தினேஷ் பெரிய குழப்பத்தில் இருக்கிறாரு. பழைய சேர்மேன், அதாவது இவரோட அப்பா ரங்கபாக்ஷம் போன மாதம்தான் இறந்து போனார். ரங்கபாக்ஷத்தின் உயில்படி தினேஷின் தங்கை லலிதாவுக்கு 1/3 பங்கு ஷேர் கொடுக்கணும்னு எழுதி வச்சு இருக்கிறதா கேள்வி. தினேஷை தங்கச்சி லலிதா எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல. ஆனால் லலிதாவோட கணவன் குமார் தான் தினேஷுக்கு பெரிய தலைவலி. அவர் கேட்கிறார், அந்த குமாருக்கு சொத்து பிரித்ததில் திருப்தி இல்லையா? இன்னும் கேட்கிறானா? தேவி கேட்க, ஆமாம் அப்படிதான் நினைக்கிறேன் என்றார் யூனியன் லீடர். தொழிற்சாலையின் பிரதான வாயிலை நோக்கி தேவி வேகமாய் நடக்க வயதான யூனியன் லீடரால் தேவியை தொடர முடியவில்லை, ஓட வேண்டியிருந்தது. இன்னும் ஏதாவது உபயோகமான விஷயம் சொல்லலாம் என்று நினைத்த அவர் மூச்சு வாங்கி கொண்டே சொன்னார். லலிதாவுக்கு சாதகமாக அரசாங்கத்தில் சமீபத்தில் ஒரு உத்தரவு ஆகியிருக்காம். கம்பெனியோட போர்டு குழுவில் கண்டிப்பாய் ஒரு பெண் பங்குதாரர் உறுப்பினராக இருக்கணும்னு. பெண் சக்தியை அரசாங்கம் உணர்ந்து செயல்படுறது எனக்கு மகிழ்ச்சி தான் என தேவி சொன்னாள். மகிழ்ச்சியை தெரிவிக்க யார் இந்த பெண், ஏதோ மகாராணி போல பேசுகிறாளே என்று நினைத்தார் அவர். ஒருவேளை டில்லியில் ஏதாவது மந்திரி பதவியில் இந்த பெண் இருந்திருக்குமோ என நினைத்தார். சம்பூர்ணத்திற்கு இப்படி ஒரு சொந்தமா என்று அவர் மனம் நினைத்தது. மாரிக்கு எவ்வளவு நஷ்டீடு கம்பெனிக்காரங்கிட்ட கேட்கணும் என தேவி கேட்டாள். 5 லட்சம் கேளுங்க என்றார். தேவி மேல் அவருக்கு நம்பிக்கை ஏற்பட தனக்கு தெரிந்ததையெல்லாம் சொல்லிவிடலாம் என நினைத்த அவர் மேலும் பேசினார். தன் தங்கை லலிதாவை எப்படியாவது சம்மதிக்க வச்சு அவளை இந்த போர்டு மீட்டிங்க்கு பெண் உறுப்பினராக கொண்டு வந்து உட்கார வைத்து விடணும்னு சேர்மன் நினைக்கிறாரு. அப்படி உட்கார வச்சுட்டா மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ் வேலை செய்கிற ஊழியருங்க இவங்க மத்தியில் அண்ணன் தங்கைக்குள்ள எந்த தகராறும் இல்லைன்னு காமிச்சிடலாம்னு திட்டம் போடுறாரு என யூனியன் லீடர் சொன்னார். தேவி அவர் பேசியதை காதில் வாங்கி கொண்டாளா என்று தெரியவில்லை. அந்த இரும்பு கெட்டை நோக்கி வேகமாக நடந்தாள் தேவி. யூனியன் லீடர் நின்று விட்டார். அந்த இரும்பு கேட்டில் இருந்த காவலாளிகள் அவளை தடுத்து நிறுத்துவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கைலைமலை அக்கா கண்ணிமைக்கும் நேரத்தில் உள்ளே சென்று விட்டாள். காவலாளிகள் அவளை தடுத்து நிறுத்தினார்களா இல்லையா என்று புரியவில்லை அவருக்கு. அந்த பெண் எப்படி உள்ளே சென்றால், எல்லாம் மாயமாக இருக்கிறதே என்று நினைத்து கொண்டே அவர் யூனியன் ஆபீஸுக்கு திரும்பினார். தன் அண்ணனிடம் சொத்துக்காக தன் கணவன் குமார் சண்டைபிடிப்பது லலிதாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. இறந்து போன அப்பாவின் ஆத்மா இப்படி அண்ணனிடம் தன் கணவன் சண்டை பிடிப்பதை பார்த்து நொந்து போகும் என நினைத்து லலிதா வருத்தப்பட்டாள். காலையில் படுக்கையில் இருந்து எழவில்லை. டிஃபன் கூட சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தாள் அவள். அவளிடம் வந்த அவள் கணவன் குமார், நீ போர்டு மீட்டிங்க்கு வராதே, நான் போயிட்டு தினேஷை ஒரு வழி பண்ணிட்டு வரேன் என்றான். அண்ணன் உங்களுக்கு என்ன குறை வச்சாரு, ஏன் இப்படி அவரை தொந்தரவு கொடுக்குறீங்க? அழுது கொண்டே கேட்டாள் லலிதா. அவன் எப்படி உன்னை ஏமாத்திருக்கான்னு உனக்கு புரியாது. போனஸ் ஷேரில் சரியாக பங்கு பிரித்து கொடுக்கல. மற்ற டைரக்டர்லாம் வந்திருப்பாங்க. நான் போய் அவங்கக்கிட்ட அவனோட ஏமாத்து வேலையை சொல்லி உனக்கு நியாயம் கேட்டு வரேன் என்று சொல்லிக்கொண்டே குமார் கிளம்பினான். அது என்னமோ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை. அண்ணன்கிட்ட சண்டை பிடிக்காதீங்க, சமாதானமாக பேசி ஒரு முடிவு எடுங்க என்றாள் லலிதா கண்களை துடைத்தபடியே. கம்பெனி அலுவலகத்தின் 10வது தளம் போர்டு மீட்டிங் டைரக்டர்கள் யாரும் இன்னும் வரவில்லை. போர்டு ரூம் காலியாக இருந்தது. லலிதாவுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையும் காலியாக இருந்தது. ஒவ்வொரு டைரக்டர் பெயரும் எழுதப்பட்ட பெயர் பலகையில் அந்த இருக்கைகளுக்கு எதிரே மேஜையில் வைக்கப்பட்டிருந்தன. ஊழியர்களோ மற்ற டைரக்டர்களோ இதுவரை யாரும் லலிதாவை பார்த்ததில்லை. லலிதா வருவாளா, இல்லை குமார் மட்டும் வந்து தினேஷிடம் சண்டை பிடிப்பாரா? ஊழியர்கள் எல்லோரும் இந்த சண்டையை ரசிக்க காத்திருந்தார்கள். போர்டு ரூமுக்கு பக்கத்திலே தான் சேர்மன் தினேஷின் அறை. அவர் மிகுந்த டென்ஷனில் இருந்தார். இன்னும் 5 நிமிடத்தில் போர்டு மீட்டிங் ஆரம்பிக்க வேண்டும். மீட்டிங்க்கு தன் தங்கை லலிதா வருவாளா? மைத்துனன் குமார் அவனை அனுப்புவானா? அவள் வரவில்லை என்றால் மற்ற பங்குதாரர்களின் முன் தன் நிலை கேவலமாகிவிடுமே, ஊழியர்களின் முன்னும் தன் நிலைமை கேவலமாகிவிடுமே என நினைத்து மிகுந்த கவலையில் இருந்தான் தினேஷ். தன் அறையை விட்டு அவன் வெளியே வரவில்லை. லலிதா வந்தால் சொல்லுங்கள் என்று மட்டும் சொல்லி வைத்திருந்தான். லலிதாவின் பெயர் போட்டு ஒதுக்கப்பட்டிருந்த டைரக்டர் இருக்கையில் பார்வதி தேவி வந்து அமர்ந்தாள். பிறகு மற்ற டைரக்டர்கள் ஒவ்வொருவராக வந்து தங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இருக்கைகளில் உட்கார ஆரம்பித்தார்கள். லலிதாவின் இருக்கையில் தேவி உட்கார்ந்து கொண்டிருப்பதை பார்த்து லலிதா வந்துவிட்டதாக மற்ற டைரக்டர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அதேபோல் போர்டு ரூமுக்கு உள்ளே வந்த ஒரு ஊழியர் லலிதாவுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த இருக்கையில் தேவி இருப்பதை பார்த்ததும் அவர் தினேஷிடம் ஓடிப்போய், சார், லலிதா மேடம் மீட்டிங்க்கு வந்துட்டாங்க என்றார் மகிழ்ச்சியாக. ஆச்சரியப்பட்ட தினேஷ், எப்படி வந்தால், எந்த லிப்டில் வந்தால், குமாரும் கூட வந்திருக்கிறாரா என்பதை பதவிப்புடன் கேட்டான். இது ஒரு புறம் இருக்க லலிதாவை அழ வைத்துவிட்டு தன் வீட்டிலிருந்து புறப்பட்ட குமாரும் 10வது தளத்திற்கு லிப்டில் வந்து இறங்கினான். அங்கு நின்று கொண்டிருந்த ஒரு ஊழியர் குமாரிடம், சார், லலிதா மேடம் வந்துட்டாங்க, மீட்டிங்கில் உட்கார்ந்துருக்காங்க என்று சொல்ல கோபத்தின் உச்சிக்கு போனான் அவன். லலிதா எப்படி வந்தால், வீட்டில் படுத்துட்டு இருக்காளே, வர வேணாம்னு சொல்லிட்டு வந்தேனே, நான் சொன்னதை கேட்காம அவ அண்ணன் சொல்றபடி கேட்டு நடக்கிறாளே, தினேஷ் எங்கே, அவனை நாக்கு பிடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்கணும் என்று கத்திக்கொண்டு தினேஷின் ரூமுக்கு வேகமாக போனான் குமார். அதே சமயத்தில் லலிதா எப்படி போர்டு ரூமுக்கு வந்தாள் என்பதை பார்க்க ரூமை விட்டு வெளியே வந்த தினேஷ் அந்த ரூம் வாசலில் குமாரின் மீது மோதிக்கொண்டார்கள். தினேஷை பார்த்து குமார் கேட்டான், நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா? நான் லலிதாவை போர்டு மீட்டிங்க்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் விட்டு வந்தேன், நீ போய் அவளை கூட்டிட்டு வந்திருக்கே என்றான். இல்லை, நான் லலிதாவை கூட்டிட்டு வரல, நீ தான் கூட்டிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன், பின்ன எப்படி அவ வந்தா, ஆச்சரியமா இருக்கே என்றான் தினேஷ். அப்படியா, நீ கூட்டு வரலையா? தனியா எப்படி அவ வர முடியும்? குமார் ஆச்சரியப்பட்டான். இருவரும் சேர்ந்து போர்டு ரூமுக்கு ஓடி கதவை திறந்து பார்க்க அங்கு இருப்பது லலிதா அல்ல, வேறொரு பெண் என்று இருவருக்கும் புரிந்தது. யாருமா நீ, எப்படி உள்ளே வந்தே? தேவியை பார்த்து குமாரும் தினேஷும் ஒரே சமயத்தில் கேட்க, நான் யாரா, கிரேன் இருந்து விழுந்து அதனடியில் சிக்கி செத்துப்போன மாரிக்கு சொந்தக்காரினா. மாரிக்கு நீங்கள் நஷ்டீடு கொடுக்காம ஏமாத்த பார்க்குறீங்க, அதை கேட்க வந்தேன் என்றாள் தேவி அமைதியாக. எப்படி நீ உள்ளே வந்த, யார் உன்னை உள்ளே விட்டது என்று கத்திக்கொண்டே செக்யூரிட்டி என்று கூப்பிட்டான் தினேஷ். திடாகத்தமான செக்யூரிட்டிகள் 3 பேர் வந்தார்கள். அந்த 3 செக்யூரிட்டிகளும் பார்வதி தேவியின் இருக்கையை பின்பக்கமாக பிடித்து இழுத்தார்கள். தேவி உட்கார்ந்திருந்த இருக்கை கொஞ்சம் கூட நகரவில்லை. பயத்தின் உச்சிக்கு போன அந்த செக்யூரிட்டிகள் வேகமாக பின்வாங்கினார்கள். தினேஷையும் குமாரையும் பார்த்து, சார், இறந்து போன மாரியோட ஆவிதான் இது காரணம் என்றார்கள் திகிலுடன். பயத்தில் முகம் இழுத்த தினேஷ், எவ்வளவு நஷ்டீடு வேணும் என கேட்டான் தேவியை பார்த்து. 5 லட்சம் என்று தேவி சொன்னாள். உடனே தன் ரூமுக்கு ஓடி வந்து மேஜை டிராயரை திறந்து தன் செக் புக்கை எடுத்து 5 லட்சத்திற்கு ஒரு செக் எழுதினான் தினேஷ். போர்டு ரூமுக்கு திரும்பவும் ஓடி வந்து தேவியிடம் அந்த செக்கை நடுங்கும் கைகளால் கொடுத்தான். செக்கை வாங்கி கொண்ட தேவி போர்டு ரூமை விட்டு வெளியே வந்தாள். உறைந்து போன தினேஷும் குமாரும் தேவியை பின்தொடரவே இல்லை. அதே சமயத்தில் அக்கௌண்ட் கிளர்க் ஒருவர் கையில் 10-15 வெள்ளை கவர்களுடன் போர்டு ரூம் வாசலுக்கு வேகமாய் வந்தார். போர்டு மீட்டிங் வரும் ஒவ்வொரு டைரக்டர்களுக்கும் கொடுக்கப்படும் சிட்டிங் சன்மானமாக 5000 ரூபாய் ரொக்கப்பணம் அவர் கையில் வைத்திருந்த அந்த கவர்களுக்குள் இருந்தது. அந்த அக்கௌண்ட் கிளார்க்குகளுக்கு போர்டு ரூமுக்குள் நடந்து முடிந்த கலேபரம் தெரியாது. ஆனால் லலிதா என்று நினைத்து கொண்டு வெளியே வந்த தேவியிடம் டைரக்டர்களுக்கு கொடுக்கப்படும் அந்த சிட்டிங் சன்மான கவரை கொடுத்தார். தேவியும் என்ன அந்த கவருக்குள் இருக்கிறது என்று பார்க்கலாம் என்று உந்துதலில் அதை வாங்கி கொண்டு என்ன இது என்று கேட்க, பணம் மேடம், இந்த போர்டு கூட்டத்திற்கு வந்ததற்கான சன்மானம் எல்லா டைரக்டர்களுக்கும் கொடுக்கப்படுறதுதான் என்று அந்த கிளர்க் சொன்னார். 5 லட்சத்திற்கான செக்கையும் அந்த சன்மான பணத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்ட தேவி மறுபடியும் யூனியன் ஆபீஸ்க்கு வந்தாள். செக்கை சம்பூர்ணத்திடம் கொடுத்தாள் தேவி. அதிர்ச்சியின் பிடியில் இருந்து மீளாத சம்பூர்ணம் அந்த செக்கை வாங்கி கொண்டாள். சம்பூர்ணம், குழந்தைகளை படிக்கவை, வீண் செலவு பண்ணாதே. பிறகு கையில் இருந்த சன்மான பணத்தை யூனியன் ஆபீஸில் இருந்த நன்கொடை உண்டியலில் போட ஆரம்பித்தாள் தேவி. அதை பார்த்த யூனியன் லீடர், எல்லாத்தையும் போட வேண்டாம், கையில் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க, வீட்டு செலவுக்கு உபயோகப்படும், ஊருக்கு எடுத்துட்டு போங்க யூனியன் லீடர் சொன்னார்.
எங்கள் ஊரில் இந்த பணம் செல்லாது என்று சொல்லிக்கொண்டே முழு பணத்தையும் உண்டியலில் போட்டுவிட்டாள் தேவி. பிறகு பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்தாள் தேவி. யூனியன் லீடரும் உடன் நடந்தார். சம்பூர்ணத்துக்கு நஷ்டீடு வாங்கி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றிங்க என்றார் அவர். தேவி பதில் ஏதும் பேசவில்லை. நீங்கள் சம்பூர்ணத்திற்கு எந்த வகையில் சொந்தம்? நான் எல்லாத்துக்குமே சொந்தம்தான், உங்களுக்கு கூட சொந்தம்தான். யூனியன் லீடருக்கு தேவி சொன்னது புரியவில்லை. குழப்பமாக இருந்தது அவருக்கு. அதற்குள் பஸ் ஸ்டாண்ட் நெருங்கிவிட, எந்த ஊருக்கு பஸ் தேடுறீங்க? யூனியன் லீடர் கேட்டார். கைலைமலைக்கு என்று பார்வதி தேவி சொன்னால். அந்த ஊர் எங்கே இருக்குது? கேள்விப்பட்டதே இல்லையே. இங்கே இருந்து அந்த ஊருக்கு நேரடியாக பஸ் கிடைக்குமான்னு சந்தேகம்தான். பஸ் மாற்றி தான் போகணும்னு நினைக்கிறேன். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வந்து பஸ் ஏற்றி உட்கார வைக்கட்டுமா என்றார் யூனியன் லீடர். இல்லை வேண்டாம், நானே போய்க்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாய் நடக்க யூனியன் லீடரால் தேவியை பின்தொடர முடியவில்லை. பஸ் ஸ்டாண்டின் கூட்ட நெரிசலில் பார்வதி தேவி வேகமாய் ஓடி நுழைந்து மறைந்து போக யூனியன் லீடர் திகைப்புடன் தன்னுடைய ஆபீஸுக்கு திரும்பினார்.